வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்னைக்கு சந்திச்சு பேசியிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான பிறகு ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய முதல் சந்திப்பு இது, ஃபர்ஸ்ட் மீட்டிங் அப்படின்னு சொல்லப்படுது. 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து இந்த சந்திப்பில் ஆலோசனை நடத்தப்பட்டதாக அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக அமர்வார் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். உடனே பாஜகவினர் சில பேர் கோச்சுக்கிட்டாங்க. EPS முதல்வராக வருவார் அப்படிங்கிறத அதிமுகவினர் சொல்லட்டும், இதை பாஜக சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாஜக சொன்னா அது எப்படி தெரியுமா ஆயிரும்? திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க திமுகவுக்கு ஜால்ரா போட்டு போட்டு அவங்க வளரவே இல்லை, வளரவும் மாட்டாங்க. அது மாதிரி தமிழக பாஜகவுடைய நிலைமை வந்துடும். அண்ணாமலை 3% இருந்து 12% கட்சியை வளர்த்து கொண்டு போயிருக்காரு. இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கட்சியை கொண்டு போகணும் அப்படின்னா இது மாதிரி அதிமுகவுடைய பொதுச் செயலாளரை முதல்வராக்குவோம் அப்படிங்கிற இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் டெஃபினட்டா தவிர்க்கணும் அப்படின்னு பாஜகவினர் சில பேர் அட்வைஸ் வந்து போட்டுக்கிருந்தாங்க சமூக வலைதளத்தில். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். முக்கியமா பாஜகவினருடைய கருத்து என்ன தெரியுமா? 2026 தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது எப்படி இருந்தால் நியாயமா இருக்கும்னா, 2024 மக்களவை தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தொகுதி பங்கீடு வச்சா அதுதான் கரெக்டாக இருக்கும். 2024 அதிமுக எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்குறாங்கன்னா 20%, 20.46% வாக்குகளை அதிமுக வாங்குறாங்க. பாஜக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் டோட்டலாக சேர்த்து எவ்வளவு வாங்குறாங்க அப்படின்னா பாஜக மட்டும் 11.24%, பாமக 4.3%, தமிழ் மாநில காங்கிரஸ் 0.94%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 0.9%, OPS 0.8%. இப்போ தேமுதிக இருக்காங்களே, 2024 அதிமுகவோடு கூட்டணி அமைச்சாங்க தேமுதிக. ராஜ்யசபா சீட்டு 1, 5 மக்களவை தொகுதி அப்படிங்கிற இந்த பேச்சுவார்த்தையில தான் தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு போக சம்மதிச்சாங்க. ஆனா இப்ப அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, ராஜ்யசபா சீட்டெல்லாம் நாங்க தரேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு இப்ப EPS பல்ட்டி அடிச்சிருக்காரு. இதனால தேமுதிக பயங்கர காண்டில் இருக்காங்க. அதனால தேமுதிக அதிமுக கூட்டணியிலிருந்து விலகி பாஜக கூட்டணி நோக்கி வரப்போறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஸோ அதன் காரணமாக தான் சமீபத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் குறித்து அவர் நினைவுகளை வந்து பகிர்ந்தது, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரைம் மினிஸ்டருக்கு நன்றி தெரிவித்தது, இதெல்லாம் அதன் பிறகு தான் நடந்துச்சு. அதனால தேமுதிக பாஜக கூட்டணிக்குள்ள வரப்போறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அப்போ தேமுதிக 2024 வாங்கின வாக்குகள் 2%, அது 2% இருக்கு பார்த்தீங்களா, 2.5% அது வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே தான் வரும். அப்போ டோட்டலாக சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 20.8%.
அப்போது அதிமுக 2024 20.4%, பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் பொறுத்த வரைக்கும் டோட்டலாக சேர்த்திங்கன்னா 20.8% அதிமுக விட கூட. அப்போ நியாயமாக தொகுதிகள் எப்படி பிரிக்கப்படணும்? 234ல 117 அதிமுகவுக்கு, 117 தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா லிஸ்ட்டு, பாமக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், ஓபிஎஸ் உடைய டீமு, தேமுதிக, இவங்க எல்லாத்துக்குமே பாஜக பிரித்து கொடுத்துருவாங்க அந்த 117ல. அப்போ நியாயமான தொகுதி பங்கீடு 117 117 தான் இருக்கணும் அப்படின்னு தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக கருத்து தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா RSS அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். RSS உடைய ஹெட்டு மோகன் பகவத் இருக்கார்ல, அவர் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஹிந்துக்கள் ஒரே கோவில், ஒரே கிணறு, ஒரே மயானம் அப்படிங்கிற கொள்கையை பின்பற்ற வேண்டும். இந்த கொள்கையை தான் இனி ஹிந்துக்கள் பின்பற்றணும் அப்படின்னு RSS அறிவிச்சிருக்காங்க. அது என்ன ஒரே கோவில், ஒரே கிணறு, ஒரே மயானம்? இது எதை சொல்லுது அப்படின்னா ஜாதிய வேறுபாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து சமூக நல்லிணக்கத்திற்காக பாடுபட வேண்டும் அப்படின்னு RSS அறிவிச்சிருக்காங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இந்தி கூட்டணி இருக்காங்களே, என்ன மாதிரியான பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து மக்களிடையே ஜாதி ரீதியாக பிளவுபடுத்த வந்து பார்க்குறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஜாதியெல்லாம் அப்புறம்தான், மதம் அப்படிங்கிற அந்த போர்வையில் நம்ம வந்து ஒன்றிணையணும். அதான் ஒரே கோவில். இப்போ ஒரு ஜாதிக்கு ஒரு கோவில், இன்னொரு ஜாதிக்கு இந்த கோவில், இந்த ஜாதிக்காரன் அந்த கோவிலுக்கு போகக்கூடாது, அந்த ஜாதிக்காரன் இந்த கோவிலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற இந்த கான்ஃப்ளிக்ட் இருக்கு பார்த்தீங்களா, பிரச்சனை இருக்குல்ல, இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைங்க. இந்துக்கள் எல்லா கோவிலுக்கும் போகலாம் அப்படிங்கிறத கொண்டு வாங்க ஒன்று. ரெண்டாவது ஒரே கிணறு, அந்த ஜாதிக்காரன் எங்க கிணத்துல தண்ணி பிடிக்கக்கூடாது, இந்த ஜாதிக்காரன் இந்த கிணத்துல தண்ணி பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த கான்ஃப்ளிக்ட் இருக்குல்ல, அதுக்கும் முற்றுப்புள்ளி வைங்க. எல்லாம் ஹிந்து மக்கள் ஒரே கிணறு நம்ம யூஸ் பண்ணுவோம், ஏன்னா நம்ம ஹிந்து மக்கள் அப்படிங்கிற இது வந்து வரணும். இது ரெண்டு. மூணாவது ஒரே மயானம். செத்து போனதுக்கப்புறம் பாடியை இந்த சுடுகாட்டில் எரிக்க விட மாட்டோம், ஏன்னா அவன் அந்த ஜாதி, இவனை அங்கே எரிக்க விட மாட்டோம், ஏன்னா இவன் இந்த ஜாதி அப்படிங்கிற இந்த கான்ஃப்ளிக்ட். ஸோ இதுக்கும் ஃபுல் ஸ்டாப் வைங்க. அப்போது ஒரே கோவில், ஒரே கிணறு, ஒரே மயானம் அப்படிங்கிற இந்த கொள்கையை இந்துக்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இப்படி இருந்துட்டோம் அப்படின்னா ஜாதி ரீதியாக நம்மளை பிளவுபடுத்த பார்க்குறாங்களே, அவங்களுக்கு சரியான ஒரு ஆப்பு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு RSS இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. RSS உடைய இந்த அறிவிப்பு இந்தி கூட்டணிக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.